லாபம் முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லணும். உதாரணமாக அமெரிக்காவில் எழுபது எண்பது சதவீதம் பேர் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறாங்க. ஐரோப்பாவில் கூட எழுபது அறுபது அந்த அளவுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதத்திற்கும் குறைவானவங்க தான் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வதாக நமக்கு புள்ளி விவரங்கள் கிடைக்குது. இந்த மியூச்சுவல் ஃபண்டில் ஏன் முதலீடு செய்யணும், எதுக்காக முதலீடு செய்யணும், இதில் நம்ம செய்கிற தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நமக்கு விளக்கமாக எடுத்து சொல்கிறதுக்காக நம்மக்கிட்ட வந்திருக்கிறாரு தன விருக்ஷா நிறுவனத்தின் நிறுவனர் திரு வி கிருஷ்ணதாசன் அவர்கள். கிருஷ்ணதாஸ் சார் அவர்கள் பல ஆண்டுகள் இந்த ஃபைனான்சியல் துறையில் பணியாற்றியவர். ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக தனவிருக்ஷா நிறுவனத்தை தொடங்கியவர். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் என்கிற அளவுல பல ஆயிரம் கஸ்டமர்களுக்கு அவர் சரியான நிதி வழிகாட்டுதலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நிறைய பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுன்னு வர்றப்ப பல பேர் ஒரு சின்ன தயக்கம் இருக்கு. சார், நான் இப்போ முதலீடு செய்யல, கொஞ்ச நாள் போகட்டுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை சொல்றாங்க. இது மாதிரியான தயக்கம் கொண்ட ஒரு கஸ்டமர்ஸை நீங்க எப்படி டீல் பண்றீங்க?
இப்போ இந்த தயக்கம் ஆக்சுவலி க அதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிட்டர்ன்ஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது. இதெல்லாம் பெரும்பாலும் எஃப்டியில் போட்டுட்டு இருந்தவங்களா இருக்கலாம், அல்ல ஒரு இபிஎஃப் பிபிஎஃப் அந்த மாதிரி நிச்சயமான தரவு ரிட்டர்னை தரக்கூடிய பல வருஷமா நிலவுல இருக்கிற பிரபலமான திட்டங்கள். மியூச்சுவல் ஃபண்ட் ரிலேட்டிவ்லி அந்த அளவுக்கு பிரபலம் இல்லை, இவங்களுக்கு அதனோட அனுபவமும் இல்லை முதலீடு பண்ணி.
கரெக்ட்
ஸோ ரிட்டர்ன் வந்து நிச்சயமற்ற தன்மையில் இருக்கே.
கரெக்ட்
அண்ட் ஓரளவுக்கு தெரியும் அவங்களுக்கு மார்க்கெட்டுங்கிறது விழும் ஏறும். என்னைக்கா ஒரு நாள் நெகட்டிவ்ல இருந்ததுன்னா அந்த டைம்ல போய் எடுக்க வேண்டியதாச்சுன்னா நம்ம போட்ட காசு கூட இருக்காதே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. ஆனா இந்த பயம் நியாயமானது. ஆனா இந்த போட்ட காசு டவுன் ஆச்சுன்னா அப்படின்னா இதை ஹேண்டில் பண்றதுக்குன்னு ஒரு விதம் இருக்கு.
கரெக்ட்.
அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணா நீங்க எந்த டைம்ல போய் இன்வெஸ்ட் பண்ண எடுத்து எடுக்க வேண்டியது இருந்தாலும் உங்களோட அந்த investment கோல் ஒரு பர்டிகுலர் லட்சியத்தை நோக்கி தான் நீங்க முதலீடு பண்றீங்க. அதுக்கு ஒரு ப குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடியே, வருஷம் மாசங்களுக்கு முன்னாடியே அதை பிளான் பண்ணி எக்ஸிட்டை பிளான் பண்ணா இந்த மாதிரி நெகட்டிவ்ல வெளியே வர வேண்டிய அவசியமே இருக்காது. ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தள்ளி போடுறதுனால வர லாஸ் என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் இருக்கிற ஹிஸ்டரி, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கிற ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட், ஒரு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட் பேரை சொல்லலை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்தே நிலவில் இருக்கு. அந்த தொண்ணூத்தஞ்சுல போட்டு இன்னைக்கு வரையிலும் மாசம் பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அவங்க முதலீட்டோட வேல்யூ பத்தொன்பது கோடி. முப்பது வருஷம் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துல பத்தாயிரம் ரூபாய் பத்தொன்பது கோடி.
சரி,
இதே இது வெறும் அஞ்சு வருஷம் தள்ளி தொண்ணூத்தஞ்சுக்கு பதிலாக ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா பத்தொன்பது கோடிக்கு பதிலாக வெறும் அஞ்சரை கோடி தான்.
அடேங்கப்பா.
இன்னும் அஞ்சு வருஷம் கம்மியா ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சிருந்தா ஒன்றரை கோடி தான்.
அவங்க போட் இன்வெஸ்ட் பண்ண காசுல பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு காசு, அஞ்சு வருஷம்னா அறுபது இன்ட்டு பத்தாயிரம், ஆறு லட்ச ரூபா தான் investment ல வித்தியாசம். ஆனால் இருபது முப்பத்து வருஷத்துக்கும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கும் பத்தொன்பது கோடிக்கும் அஞ்சரை கோடிக்குமான வித்தியாசம். ஸோ நீங்க லூஸ் பண்ற ஒவ்வொரு வருஷத்துக்கும் அவ்வளோ பெரிய வேல்யூ இருக்கு. டைம் தான் காம்பவுண்டிங். நீங்க போடுற காசுனால காம்பவுண்டிங் கிடையாது, உங்களுக்கு அது கொடுக்குற ரிட்டர்னால காம்பவுண்டிங் கிடையாது.
Correct. Correct. கரெக்ட்.
அந்த டைம் தான் காம்பவுண்டிங்ல ஃபர்ஸ்ட் ஃபேக்டர்.
கரெக்ட்.
அந்த டைமை நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா உங்களோட இழப்பு ரொம்ப அதிகம் அப்படிங்கறத நம்ம புரிய வச்சு தான் இன்வெஸ்ட் பண்ண வைக்கணும்.
ரொம்ப சரியான விஷயம். நீங்க செய்யற முதலீட்டு தொகை முக்கியம் கிடையாது, எவ்வளவு காலத்துக்கு முதலீடு செய்றீங்க அப்படிங்கிறது.
ஆமா.
அதே நேரத்தில் இன்னொரு பதிலையும் நான் பல முதலீட்டாளர்கிட்ட இருந்து கேட்குறேன். சார், இப்போ மார்க்கெட் ரொம்ப இறங்கி இருக்கு, இப்போ நான் முதலீடு செய்யறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, நான் இப்போ முதலீடு செய்ய மாட்டேன், செய்ய வேணான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஓகே, இது வந்து ரெண்டு விதமான முதலீட்டாளர்கள் இருக்கலாம். ஆல்ரெடி போட்டுட்டு இருக்கவங்க பர்டிகுலர்லி, ஏன்னா நிறைய பேர் இப்போ எஸ்ஐபியை டிஸ்கண்டினியூ பண்றாங்க, அதுவும் மார்க்கெட் விழுந்திருக்குன்னு சொல்லி.
ஆமா, கரெக்ட்.
அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், நீங்க வந்து ஒரு நீண்ட நாளுக்காக போடுறீங்க, நீங்க எடுக்க போறது உங்களோட தேவை வரப்போறது அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு.
Correct. கரெக்ட்.
ஸோ இன்னைக்கு விழுந்திருக்கிற அந்த மார்க்கெட் நிலவரம் நீங்க வெளியில வரப்போற அந்த அஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ எந்த முக்கியத்துவமும் பெற்றதில்லை. அதுக்கான முக்கியத்துவமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு விழுந்திருக்கு, அது ஒன்னைக்கு உங்களோட இந்திய நிலவரம். காசு உங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லை, காசு எடுக்க போறது அஞ்சு வருஷம் கழிச்சு.
Correct. கரெக்ட். Correct.
அப்போ மார்க்கெட் எப்படி இருக்கோ அதுதான் உங்க முதலீட்டோட வேல்யூவை நிர்ணயிக்க போகுது. பர்டிகுலர்லி அது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இருந்தா கூட கிட்டத்தட்ட அதுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்து கொஞ்சம் சேஃபான investment ல பண்ணிடணும்.
Correct.
கடைசி காலம் வரையிலும் அதிலேயே வச்சுட்டு இருக்க கூடாது. ஈக்விட்டி Orient investment ல negative negative market, falling market இருக்கும்.
Correct. Correct.
So இது ஒரு காரணம். இன்னைக்கு பண்ண போற முதலீடுல நிஜம் என்னன்னா, நீங்க இந்த மார்க்கெட்ல கம்மியான பிரைஸ்ல வாங்குறீங்க, அது நிஜம்.
Correct.
மற்றது சாஸ்வதமானது கிடையாது. ஆல்ரெடி போட்ட investment டுக்கு இன்னைக்கு இருக்கிற நிலவரம்.
Correct. Correct.
ஆனா இன்னைக்கு நீங்க வாங்குறது கம்மியான பிரைஸுக்குங்கிறது உண்மை.
கரெக்ட்.
ஸோ நீங்க இதுக்கு மேல இருக்கிற மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு, இந்த ஃபாலிங் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு அதை விட அதிகமான காரணம் இருக்கு.
கரெக்ட்.
ஏன்னா அதை விட கம்மியான பிரைஸ்ல வாங்க போறீங்க. எஸ்ஐபியோட பிரதான நோக்கமே மார்க்கெட் ஏற்றத்தாழ்வு உள்ளது, நில ஏற்றத்தாழ்வு உள்ள தன்மையை கொண்டது. ஏறும் இறங்கும். ஏறுற மார்க்கெட்ல நான் கம்மியான ஜாஸ்தியான ப்ரைஸ்ல வாங்குவேன், இறங்குற மார்க்கெட்ல நான் கம்மியான ப்ரைஸ்ல வாங்குவேன். ஓவரால் என்னோட ப்ரைஸ் ஆவரேஜ் ஆகுங்கிறது தான். ஸோ எஸ்ஐபியில் நீங்க போட்டதோட அந்த ரெலவென்ஸே நீங்க ஸ்மால் ஃபாலிங் மார்க்கெட்ல இல்லைன்னா அதோட பிரயோஜனமே குறைஞ்சு குறைஞ்சு போயிடும்.
Correct. Correct.
So அதுல எந்த அண்ட் பயங்கிறது இருக்கவே கூடாது. ஏன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டை பொறுத்தவரைக்கும் ஒரு முதலீட்டாளர் தெளிவா இருக்கணும். அதாவது நிச்சயமற்ற தன்மை இருக்கிறதுனால தான் அதுல ரிட்டர்ன் அதிகமா இருக்கு.
Correct. Correct.
நிச்சயமான தன்மை இருக்கிற ஒரு பாண்ட்லயோ எஃப்டிலையோ ஏழரை பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தான் கிடைக்கும்.
Correct. Correct.
அந்த ரிஸ்க் இல்லைன்னா அந்த ரிட்டர்ன் வராது.
கரெக்ட்.
ஸோ அந்த ரிஸ்கை நம்மளை பாதிக்காத அளவில் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது தெரியணும். அதுக்கு ஒரு நல்ல முதலீட்டாளர், முதலீட்டு ஆலோசகர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா அவர் உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைலிங்கை பண்ணுவார், உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை தெரிஞ்சுப்பாரு, எப்போ எப்போ உங்களுக்கு காசு வேணுங்கிறத தெரிஞ்சுப்பாரு.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி உங்கள் முதலீடுகளை ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ டெட்லேயோ எஃப்டிலேயோ கூட மாற்றி அந்தந்த தருணங்களில் மாற்றி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கைட் பண்ணுவார். ஸோ நிச்சயமற்ற தன்மை இருக்கிறதுனால தான் ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி.
கட்டாயமா.
அதை புரிஞ்சுக்கணும். நிச்சயமான தன்மை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரிட்டர்ன்ஸ் இது கிடைச்சிருக்காது.
கரெக்ட்.
அப்படின்னா நீங்கள் ஏழரை எட்டு பர்சன்ட்டுக்கு தான் நிற்கணும்.
கரெக்ட்.
ஸோ டேக்ஸுக்கு அப்புறமும் இன்ஃப்ளேஷனுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட ஜீரோ பர்சன்ட் தான் நிற்கும் மிச்சத்தில் கையில்.
கரெக்ட். கரெக்ட். அதாவது தங்கம் விலை வாங்கினா ஓடி போய் வாங்குறோம். இதே இது வந்து பங்கு விலை இறங்குனா நம்ம வந்து இருக்கிறத வித்துடலாமா அப்படிங்கிற மாதிரி இது நினைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
இறங்குறப்ப தங்கத்தை வாங்குற மாதிரி நம்ம பங்குகளையும் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு உண்மையை சொன்னீங்க.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இந்த நேரத்தில் ஒரு ஃபண்டு ரிவ்யூங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு?
நார்மலாக ஃபண்ட் ரிவ்யூ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணணும்.
ஓகே.
அது ஒரு கண்டிஷன்.
ஓகே.
எந்த மார்க்கெட் நிலவரமாக இருந்தாலும் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணணும். மற்றபடி இந்த மாதிரி அதிகமான ஃபால் இருக்கிற, அதிகமானது இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் மார்க்கெட் விழுந்திருந்தாலோ மார்க்கெட் பீக்கில் இருந்தாலும் கூட ரிவ்யூங்கிறது முக்கியம்.
Okay. ஓகே. ஓகே.
எதுக்கு முக்கியம்னா நம்ம அசெட் அலோகேஷன் ஒன்று இருக்குது.
கட்டாயம். ம்.
ஏன்னா யாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு ஈக்விட்டி சார்ந்த முதலீடுகளில் போடக்கூடாது.
கரெக்ட்.
கொஞ்சம் டெட் இருக்கணும், கொஞ்சம் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் வச்சுக்கலாம், அப்படி ஏற்ற மாதிரி பிரித்து தான் வைக்கணும்.
Correct. Correct.
So ஒரு பீக்கில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் ஒரு ஈக்விட்டியில் போட்டது நூறுரூபா நூற்றம்பது ரூபாயா இருக்கலாம்.
ஓகே. கரெக்ட்.
அதே டைமில் நீங்கள் டெட்டில் போட்டது நூறுங்கிறது நூற்றி ஆறோ நூற்றி ஏழு தான் இருக்கும்.
Correct.
So which means equity நான் ஜாஸ்தி வளர்ச்சி இருந்திருக்கு. அந்த அசெட் அலோகேஷனை மெயின்டைன் பண்ணணும்னா ஈக்விட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்து டெட்டுக்கு போடணும். ஸோ இது பீக்கில்.
ஆமாம்.
சரி, ஒரு பீக்ல இருந்து ஃபாலில் வரும்போதும் இன்னைக்கு இருக்கிற சிறு சிறு முதலீட்டாளர்கள், SIP முதலீட்டாளர்கள் நிறைய பேர் கோவிட் டைம்ல ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று சாரி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆரம்பிச்சவங்க. இவங்கெல்லாம் ஒரு இறங்குமுகமான மார்க்கெட்டை பார்க்கவே இல்லை.
கரெக்ட்.
அந்தந்த அவங்க போட்ட தருவாயில எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதிகபட்ச ரிட்டர்ன்ஸை கொடுத்திருந்தது, small cap, mid cap, thematic, sectoral, அதில் போய் போட்டு வச்சுட்டாங்க.
Okay. Correct. Correct. ம் ம். ஆமாம். கரெக்ட்.
அந்த ரிஸ்க் இவங்களுக்கு சரியானதா அப்படிங்கிறத யாருமே அவங்க ஆராயலை.
பண்ணல.
இதில் நிறைய பேர் சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
கரெக்டு.
ஸோ அட்வைசரும் கிடையாது.
கரெக்டு.
ஆன்லைனில் பார்க்குறது அதிகபட்சமாக எது கொடுத்துருக்கு இதுதான் நமக்கு.
ஆமாம்.
ஆனால் அது அவங்களோடது கிடையாது.
ஆமாம்.
அவங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு எது பண்ண முடியுமோ அதை தான் அவங்க ஆக்சுவலி பண்ணியிருக்கணும்.
ஆ.
ஆனால் பண்ணலை.
கரெக்டு.
ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் தான் உண்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வரும்.
கரெக்ட்.
இதுதான் உண்மை. நான் ஒரு தீமேட்டிக்லேயோ செக்டர்லேயோ மிட் கேப்லேயோ ஸ்மால் கேப்லேயோ போட்டால் ரிஸ்க் ஜாஸ்தி. அது நிஃப்டியே பதினஞ்சு பர்சன்ட் விழும்போது ஸ்மால் கேப் இருபத்தஞ்சு பர்சன்ட் விழும்.
கட்டாயமா.
என்னோட காசு இந்த அளவுக்கு இறங்கும். இது என்னால் தாங்க முடியுமா? அதுதான் ரிஸ்க் ப்ரொஃபைல்.
ஒன்று ஆக்சுவலி இந்த ஆக்சுவல் ரிஸ்க் ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்குது, சைக்காலஜிக்கல் ரிஸ்க் ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு அதுவும் மேட்ச் ஆகாது. அவங்க actually இவ்வளோ போடலாம், ஆனால் அவ்வளோ போட்டால் விழும்போது அவங்களால தாங்கிக்க முடியாது.
Correct
ஸோ இது ரெண்டுக்கும் இடையில நம்ம ஒரு பேலன்ஸை பண்ணி பண்ணணும். இது நிறைய பேர் பர்டிகுலர்லி சொந்தமாக டிரெக்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்க.
கரெக்ட்
ஸோ இப்படி பண்ணதுனால என்ன ஆயிருக்கும், பயங்கர அதிகப்படியாக விழுந்திருக்கும். ஸோ அட்லீஸ்ட் இப்போ போய் ஒரு ஆலோசகர்கிட்ட போய் நான் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன், இதை எப்படி மாற்றி அமைக்கணும்.
correct
and ஒரு வேளை இப்போ கூட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு மிட் கேப்போ ஸ்மால் கேப்போ நார்மல் லார்ஜ் கேப் ஃபண்டு கூட அதிகப்படியாக வளர்ச்சி அடைந்திருக்கும்.
correct.
இப்போவும் நிறையா அந்த ஈக்விட்டியிலேருந்து கெயின்ஸ் எடுத்து டெட்டுக்கு போக வேண்டிய போட வேண்டிய நிர்பந்தம் அசட் அலோகேஷன் சார்ந்து இருக்குது. ஸோ அதையும் பண்ணணும். அவங்களோட உண்மையான ரிஸ்க் ப்ரொஃபைலுக்கு எப்படி மாற்றி அமைக்கணுமோ மாற்றி அமைக்கணும்.
கட்டாயமா.
ஸோ மாற்றி அமைச்சிட்டு ஸோ இதுக்கப்புறம் அவங்க இந்த கைண்ட் ஆஃப் காம்பினேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸை தான் ஃபாலோ பண்ணணும்.
கரெக்ட்.
அதுக்காகவும் இந்த ரிஸ்க் ரிவ்யூ தேவையானது,
கட்டாயமா கட்டாயமா. அதாவது ஒரு முதலீட்டு ஆலோசகருடைய வழிகாட்டுதலின்படி நம்மளுடைய முதலீட்டை வச்சுக்கிறதுங்கிறது முக்கியமான விஷயம். இது நாள் வரைக்கும் பண்ணலைன்னாலும் இப்போ அந்த ஃபண்டு ரிவ்யூ பண்ணுறதன் மூலமாக அந்த ஒரு வழக்கத்துக்குள்ளே நம்ம வந்துடணும்.
ரொம்ப முக்கியம்.
டைரக்ட் ஃபண்டு பற்றி இப்போ பேசுனீங்க. நிறைய பேர் இன்னைக்கு வந்து டைரக்ட் ஃபண்டில் பண்ணுறது தான் சரின்னு நினச்சிக்கிட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைரக்ட் ஃபண்டுகளில் யார் பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது, யாருக்கு இந்த ரெகுலர் ஃபண்டு நம்ம பண்ணணும், இதில் என்ன வித்தியாசம் நமக்கு கிடைக்கும்? ஏன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் கம்மியாக கிடைக்குதுங்கிறதுனால அது அவங்களுக்கு ஒரு லாபகரமான விஷயமா இருக்குமா அல்லது எப்படி இருக்கும்?
ஸோ நிறைய பேர் நம்ம சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் டைமில் ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் சொந்தமாக ஆரம்பிக்க. ஆனால் என்ன நினச்சாங்க, ஆன்லைனில் போய் ப்ரௌஸ் பண்ணால் எந்த ஃபண்டு ஜாஸ்தி ரிட்டர்ன் கொடுத்துங்கிறது தெரியும். ஆனால் ஆன்லைனில் போய் எஃப்டியில் எந்த பேங்க் ஜாஸ்தி ரிட்டர்ன் கொடுக்குற கொடுக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் ஃபண்டில் பண்ண முடியாது.
Correct
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலவரம் நாளைக்கு கிடையாது.
correct
இன்னைக்கு அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற அந்த கேட்டகரி அடுத்த அடுத்த நா அடுத்த நாளைக்கு கொடுக்க போகிறது இல்லை.
கரெக்ட்
அண்ட் அதிகப்படியான ரிட்டர்ன் கொடுக்குற ஃபண்டு உங்கள் ரிஸ்க் ப்ரொஃபைலுக்கு உச்சிதமானதாக இருக்காது.
கரெக்ட்
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ ஆக்சுவலி யார் சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணுறான்னா அவரே ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்.
கரெக்ட்
இந்த துறைக்குள்ளே ஓரளவுக்கு ஈடுபாடோடு இருந்து கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணி இருக்கிற ஒரு முதலீட்டாளர் அவர் சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா நூறு இன்வெஸ்டாரில் ஒரு இன்வெஸ்டார் கூட அந்த கேட்டகரியில் வர மாட்டாங்க. ஸோ டெசிமல்ஸில் தான் இருக்கும்.
correct.
அவங்க வேணால் சொந்தமாக பண்ணலாம். அவங்களுக்குமே அவங்க ஃபுல் டைம் இதை உட்காருவாங்களான்னா கொஸ்டின் கேள்விக்குறி தான்.
சொல்ல முடியாது. சொல்
இப்போ ஆலோசகருங்கிறது அவரோட தொழில், அது ஃபுல் டைம் அதை உட்காந்து பார்க்குறாரு. அவருக்கு தெரியும் அவர் இந்த இண்டஸ்ட்ரியில் நிறைய முதலீட்டாளர்களை வைக்கணும்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும், பாதுகாப்பாக பார்த்துக்கணும், ரிஸ்க் ப்ரொஃபைலிங்கை கரெக்டாக பண்ணணும், கரெக்டான டைமுக்கு என்ன டெசிஷன் எடுக்கணும் பண்ணணும்.
கரெக்டு கொடுக்கணும்.
அப்படி இருக்கிற ஒரு சரியான நபரை நீங்கள் தேர்ந்தெடுத்தா அவர் உங்களுக்கு எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுங்கிறத மட்டும் சொல்ல போகிறது இல்லை.
கரெக்ட்.
ஃபஸ்ட்டு உங்களோட வருவாய் என்ன, என்ன கடன் இருக்குது, எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்க, என்னென்ன தேவைகள் இருக்குது, இந்த ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்கை பண்ணுவார்.
கரெக்ட்.
அதோட சேர்ந்து சேர்ந்து ரிஸ்க் ப்ரொஃபைலிங் பண்ணுவார். எந்த மாதிரி ரிஸ்க் உங்கள் ஏஜுக்கும் உங்கள் சைக்காலஜிக்கல் அப்ரோச்சுக்கும் கரெக்டாக இருக்கும், அந்த அப்ரோச் உங்கள் ஃபினான்ஷியல் கோல்ஸை ரீச் பண்ணுறதுக்கு த போதுமானதாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு ரிஸ்க் ப்ரொஃபைலிங்கை பண்ணுவார்.
Correct.
அது தவிர இவங்களுக்கு ஆல்ரெடி இத்தனை வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை வச்சு சில உண்மைகளை உங்களுக்கு சொல்லுவாங்க.
Correct.
இந்த உண்மைகள் உங்களுக்கு ஆன்லைனில் பார்த்தா தெரியாது.
ம். தெரியாது.
அண்ட் நீங்கள் பார்க்குற ஒரு எந்த ஃபண்டுமே நிரந்தரமாக மொதல் பிளேஸில் இருக்காது. பெரும்பாலும் ஆசைப்பட்டு அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிற பண்ணும், அடுத்த நாள் பார்த்தாலே அது அடுத்த அந்த பிளேஸில் இருக்காது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸுங்கிறது மாறும். டாப் குவார்டைல் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம், அதுவுமே என்னைக்காவது ஒரு நாள் பாட்டம் குவார்டைலுக்கு போகும் அப்படின்னு இருக்குது.
Correct.
அதாவது ஒரு ஸ்மால் கேப் கேட்டகரி எடுத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்து ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபண்டுக்கும் பாட்டம் ஃபண்டுக்கும் ஆனுவலைஸ் ரிட்டர்ன் பத்து பர்சன்ட் வரையிலும் இருக்குது. பத்து பர்சன்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துல இன்னொரு மடங்கு அதிகரிக்கிறதுக்கான பவர் கொண்டது.
கரெக்ட்.
அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் என்ன வித்தியாசம்னா, நீங்க பெரிய ஃபண்டு சின்ன ஃபண்டு அப்படின்னு எல்லா ஐ மீன் பெரிய ஏயூஎம் இருக்கிற ஃபண்டு சின்ன ஏயூஎம் ஃபண்ட் இருக்கிற ஃபண்டு எடுத்து ஆவரேஜ் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பர்சன்டேஜ் தான், பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் தான். பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் இங்கே இருக்குது, பத்து பர்சன்ட் இங்கே இருக்குது.
கரெக்ட்.
அண்ட் நான் சொல்கிற இந்த பத்து பர்சன்ட் டிஃபரன்ஸ்னு சொல்கிறேன் இல்லையா, அதில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்தோட ரிட்டர்ன் பின்னா பின்னோக்கி பார்க்கும்போது ஒரு ஃபண்டு டாப்ல இருந்திருக்கும், அது இன்னைக்கு பாட்டம்ல இருக்கலாம்.
Correct. கரெக்ட்.
நீங்கள் க்ளோஸாக ரிவ்யூ பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸ்பர்ட் கிடையாது.
கரெக்ட்.
அண்ட் அந்த ரிட்டர்னும் சாஸ்வதம் கிடையாது. ஃபண்ட் மேனேஜர் மாற்றம் இருக்கலாம், போர்ட்ஃபோலியோலே மேஜர் சேஞ்சஸ் வரலாம், அது உங்களை ரிட்டர்ன்ஸ் இம்பேக்ட் பண்ணலாம்.
Correct.
இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல் டைம் பார்க்கறதுக்கு உங்களுக்கான பேண்ட்வித்தும் இருக்காது, Full time பார்க்கவும் கூடாது.
Correct.
நான் முதலீடு பண்ணுறேங்கிறதுக்காக நான் வேலை பார்க்குற இடத்துல உட்காந்து உட்காந்து இப்போ ஏழு மணி நேரம் இதை பார்த்துட்டு இருந்தா வேலையில் பிரச்சனை வந்துடும்.
கரெக்ட்.
ரைட்? அண்ட் எக்ஸ்பர்ட்டுங்கிறவர் வெறும் பார்க்கறது மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு ஆல்ரெடி அவர் அக்குமுலேட் பண்ண ஒரு இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதை வச்சு ஆனால் அவங்க பல விஷயம் வாட்ச் பண்ணுறாங்க, பல ஃபண்ட் மேனேஜர்ஸ் கிட்ட பேசுகிறாங்க, பலதரப்பட்ட அசெட் கிளாஸஸ் அரை அரையிறாங்க, மார்க்கெட் அப்டேட் அப்டேட்ல இருக்காங்க, டேக்ஸ் விஷயங்கள்லாம் இருக்குது.
Correct. கரெக்ட்.
டேக்ஸ்லேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி அசெட் ஃபண்ட்லேயே ரெண்டு டாக்ஸேஷன் இருக்கிற ஃபண்ட் இருக்குது.
கரெக்ட்.
ஏன்னா நீங்கள் ரிட்டர்னுங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, டேக்ஸுக்கு அப்புறம் உங்கள் கையில் கா எவ்வளோ இருக்குங்கிறது முக்கியம்.
Correct.
மல்டி அசெட் ஃபண்டுக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு டிஃப்ரெண்ட் டாக்ஸேஷன் இருக்குது. அது நீங்கள் ஆன்லைனில் பார்த்தா பெரும்பாலும் உங்களுக்கு தெரிய வராது. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஸோ அண்ட் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வெறும் ஃபண்டை சூஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, financial planning, risk profiling. And சரி, மார்க்கெட் விழுந்துருச்சு இன்னைக்கு தேதியில் ஒரு நூறு, ஆக்சுவலி ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, நூறு இன்வெஸ்டர் புதுசாக போகிறாங்கன்னா போன மாதத்தோட நிலவரம்படி பிப்ரவரியில் நூற்றி ரெண்டு இருபத்தி ரெண்டு அக்கௌண்ட்ஸ் க்ளோஸ் ஆகுது.
ம்.
SIP அக்கௌண்ட்ஸ் நூறு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகுது, நூற்றி இருபத்தி ரெண்டு அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகுது.
ம்.
ஏன் க்ளோஸ் பண்ணுறாங்க? பயம். நீங்கள் சொன்ன மாதிரி ஐயோ என்னோட காசு இறங்கிடுச்சு, அது நிரந்தரம் கிடையாது.
கரெக்ட்.
நான் மேலே இருந்த மாதிரி டைம்லலாம் காஸ்ட்லியான ப்ரைஸ்ல என்ஏவியில் வாங்கிட்டேன். இன்னைக்கு சீப்பாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி தங்கம் சீப்பாக கிடைக்குது.
Correct.
தங்கமாக பாருங்க பேசாம.
கரெக்ட்.
உங்களுக்கு இந்த ஃபண்டை உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ண தெரியல, தங்கமாகவே பாருங்க, தங்கமாகவே பாருங்க. தங்கத்தை விட இது ஜாஸ்தி அதிகரிக்கும்.
Correct. Correct.
தங்கத்தை விட டேக்ஸ் கம்மி. தங்க அளவுக்கு நீங்கள் ஒரு வேளை மோஸ்ட்லி நீங்கள் சொல்ற மாதிரி த நகையாக வாங்கி வச்சிருப்பாங்க, பயம்.
Correct.
இது எதுவுமே கிடையாது. எலக்ட்ரானிக் ஃபார்மில் இருக்க போது அதிகரிக்கும் ஜாஸ்தி, டேக்ஸ் கம்மி.
Correct.
ஸோ நம்ம இன்னொரு ஒரு பர்டிகுலர் அசெட் கிளாஸில் நமக்கு பாரம்பரியமாக தெரிஞ்ச அசெட் கிளாஸ்ங்கிற ஒரே காரணத்தினால பாரம்பரியமாக கிடைக்கிற அந்த எட்டு பர்சன்டையும் ஒன்பது பர்சன்டையும் வச்சு இருக்கிறதுக்கு அன்னைக்கு இருந்த இன்ஃப்ளேஷன் கிடையாது. இன்னைக்கு இப்போ ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷனை நீங்கள் பீட் பண்ணி டாக்ஸேஷனுக்கு அப்புறம் நீங்கள் ரிட்டர்ன் அஞ்சு ஆறு பர்சன்ட் பார்க்கணும்னா இதுதான் ஆப்ஷன், வேற வழியே கிடையாது.
Correct.
ஆனால் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த முக்கால் பர்சன்ட் அல்ல ஒரு பர்சன்ட் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோக்காக பார்த்து இவ்வளவு பலன்களையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து ஒரு கிணத்து தவளை ஆட்டிடியூட்.
Correct.
நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தவங்க எட்டு பர்சன்ட் தான் எனக்கு எஃப்டியில் கிடைச்சிருக்கும், பன்னெண்டு பர்சன்ட் வருது, அங்கே வெளியில் இருபத்தி ரெண்டு இருபது பர்சன்ட் கிடைச்சிட்டு இருக்கும் ரிட்டர்ன்.
Correct.
நான் சரியான எக்ஸ்பர்ட் கொடுத்து தானே இருபது பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். அந்த மூணு பர்சன்ட் ஏழு பர்சன்ட்டை கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத தெரியாமலே காலங்காலமாக இந்த பன்னெண்டு பர்சன்ட்டை மட்டும் பத்து பர்சன்ட்டும் பதினோரு பர்சன்ட்டையும் வச்சு சந்தோஷப்பட்டுட்டு போவாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு பரிதாபகரமான விஷயம்.
Correct. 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 ரெண்டாவது, சொந்தமா டைரக்டா வாங்குறவங்க நீண்ட நாள் முதலீட்டாளர்களா இல்லை அப்படிங்கிறதுக்கான தரவுகளும் நமக்கு இருக்கு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஸோ நம்ம அதாவது நம்ம சொந்தமாக வாங்கணும் அப்படிங்கிறப்ப நம்மளே டைரக்டாக போய் பங்குகளை கூட வாங்கிடலாம், அவ்வளவு ரிசர்ச் பண்ண தெரிஞ்சதுன்னா.
ம் ம்
ஏன்னா நம்ம நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறதே இன்டைரக்டாக நீங்கள் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான். ஸோ அப்போ அதை அந்த பங்குகள் என்னன்னு தெரியாதப்ப நம்ம அந்த டைரக்ட் ஃபண்டில் நம்ம கரை கண்டுட்டோம், நம்ம போட்டது பன்னெண்டு பர்சன்ட் வந்துருச்சு, இனிமேல் யாருடைய வழிகாட்டுதலும் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தேவையில்லை.
ம் ம்
நம்மளை விட எல்லா தொழிலையும் நம்மளை விட ஒரு எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இருக்காரு.
கரெக்ட்.
நம்ம ஒரே ஒருத்தர் ஒரு விஷயத்துல தான் ஒருத்தர் எக்ஸ்பர்ட்டாக இருக்க முடியும், எல்லாத்துலேயும் நம்ம எக்ஸ்பர்ட்டாக இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து அந்தந்த எக்ஸ்பர்ட் காட்டுற வழியில் போகிறதுங்கிறது தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல விஷயம் சொன்னீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் கரெக்ட் கரெக்ட்.
ஸோ நீங்கள் கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த துறையில் இருப்பீங்க. நீங்களே இன்றைக்கு பல ஆயிரம் முதலீட்டாளர்களுக்கு வழிகாட்டுறீங்க. இந்த உங்களுடைய இவ்வளவு நீண்ட கால வரலாற்றில் நீங்கள் ஒரு சந்தித்த முதலீட்டாளர்கள், சிறப்பான முதலீட்டாளர்கள் அப்படின்னு மனசில் உங்களுக்கு இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லி அவங்களுடைய பிஹேவியர் எப்படி மற்றவங்களுக்கு ஒரு மாடலாக இருக்கணும் அதை பற்றி.
ம் ம் ஸோ இதில் கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயங்களும் சொல்கிறேன். அதாவது நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் ஒருத்தரை பார்த்தேன். அவர் வந்து ஒரு ஃபண்டில் தொண்ணூத்தஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஈக்விட்டி ஃபண்டு. உண்மையிலே மறந்துட்டார்.
சரி.
ஒரு புத்தகத்தில் பென்சிலில் எழுதி வச்சிருந்தார்.
அடாடா.
அவர் வந்து நான் போய் இந்த ரொம்ப நாள் கழித்து அவர் வந்து இது வந்து அவர் போட்டு மறந்து அதுக்கப்புறம் இடப்பட்ட டைமில் அவர் எதுவுமே பண்ணவும் இல்லை அப்படின்னு அவர் ட்ராக் பண்ணியிருப்பார்.
சரி சரி.
இதை ஒரு மொத்தம் பத்தாயிரம் ரூபா போட்டிருந்தார்.
ஓகே.
போட்டுட்டு அது மறந்துட்டாரு. நான் அப்போ போய் பார்க்கும்போது நான் அந்த தூண்டுறேன், என்ன சார் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ப்ரோவ் பண்ணுறேன். பண்ண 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 இவர் எல்லாம் கேட்டு அப்பவும் என்கிட்ட எதுவும் சொல்லலை.
சரி.
அடுத்த விசிட்டுக்கு போகும்போது நான் பென்சில் எது நான் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் என்னோட நோட் புக்கெல்லாம் போய் தொலைவுனப்போ இப்படி ஒன்று எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு அன்னைக்கு தேதிக்கே அந்த பத்தாயிரம் ரூபாயோட வேல்யூ ஒன்றரை லட்சம்.
சரி.
ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் ரெண்டு ஆங்கிளில் பார்க்கணும். ஒரு சில முதலீட்டாளர்களுக்கு வந்து அந்த ஆக்சுவலி டெம்பரமெண்ட் மோசமாக இருக்கும்.
Correct.
போட்ட investment எப்படியாவது கொஞ்சம் ப்ராஃபிட் வந்துன்னு எடுத்துறது, அதெல்லாம் வீட்டில் ஏதாவது தேவை வந்துன்னு எடுக்கிறது, அப்படி போடுறவங்க இப்படி மறக்கிறது பெட்டர்.
கரெக்ட். கரெக்ட்.
ஆனால் அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் வாங்கணும்னா இது மறக்கக்கூடாது.
கரெக்ட்.
அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் வரணும்னா, ஏன்னா எந்த ஃபண்டுமே நிரந்தரமாக டாப் பர்ஃபார்மராக இருக்காது.
கிடையாது.
ஒரு நாலஞ்சு வருஷத்துல ஏதாவது சேஞ்சுக்கான தேவை இருக்கும். அப்படி பண்ணும்போது அந்த பன்னெண்டு பதினஞ்சுங்கிறது சிலப்போ பதினாலு ப பதினேழு பதினெட்டு ஆக கூட ஆகலாம்.
கரெக்ட். கரெக்ட்.
அந்த முதலீட்டாளருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு உந்துதலாகவும் இருந்தது. அவரை பார்க்கும்போது அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு வயசு என்னவோ, நான் சொன்ன மாதிரி அது வரையிலும் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணலை.
ம்.
ஸோ இதை நான் சொல்லும்போது லேட்டாக இன்வெஸ்ட் பண்ண போகிற போதும் அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாது.
ஓகே.
ஆனால் லேட்டாக ஆரம்பித்தாலும் டிசிப்ளின் ஆரம்பித்தார்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் எப்போல்லாம் காசு இருக்கோ என்ன கூப்பிடுவார், எப்படியாவது திரட்டி எடுத்து போய் இன்வெஸ்ட் பண்ணுவார்.
கரெக்ட்.
பண்ணி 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 அவரோட பல தேவைகளுக்கும் லம்சமாக எடுத்து விட்ரா பண்ணதுக்கு அப்புறமும் இன்னைக்கு அவர்கிட்ட மூணு மூன்றரை கோடி இருக்கு.
அடேங்கப்பா!
ஆனால் அவர் எப்பவுமே அவர் அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபா தான் ஒரு டைம் பண்ணியிருப்பார். வேற எல்லாம் அவரும் ஆயிரங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணதான் இவ்வளோ ஆயிருக்கு.
ஓ!
ஒன்று. இன்னொன்று, ஒரு தந்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. பையன் பதினொன்றாம் கிளாஸ்ல படிச்சுட்டு இருந்தான். இந்த பதினொன்றாம் கிளாஸ் பையன் வந்து இவர் போய் இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் இவன் வந்து ஆர்வமாக எடுத்து எக்ஸல் ஷீட்டில் போடுவான்.
சரி.
போட்டு கால்குலேஷன் பண்ணி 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 அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டைப்பண்ட் வாங்க ஆரம்பிச்சதுலேருந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அந்த பையன்.
ஓ!
இது எதனாலன்னா அந்த கால்குலேஷன்ஸ் அவனை அட்ராக்ட் பண்ணுது.
ஓகே.
நீங்கள் சொன்னீங்களே அந்த சிறு சிறு வயசுல முதலீடு பண்ண ஆரம்பிக்க மாட்டேங்கிறாங்க, இது விதிவிலக்கான விஷயம்.
Correct. Correct.
இது ஆயிரத்துல ஒன்று லட்சத்துல ஒன்று தான் அப்படி இருப்பாங்க.
கரெக்ட்.
ஆனால் அது டெஸ்ட் பண்ணதுனால ஒரு இன்ஸ்பயர் ஆகி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
கரெக்ட்.
அந்த அந்த இன்ஸ்பிரேஷன் சின்ன ஏர்லி ஸ்டேஜ்லேயே வரணும். இன்னொரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்பப்போ வேலைக்கு போகிறாங்க, ஒரு லேடி இருக்காங்க. ஏன்னா ஃபேமிலியில் தேவை இருக்கும்போது சில நேரம் வேலையிலேருந்து வந்துடுவாங்க. இந்த லேடி என்ன பண்ணுவாங்கன்னா every three months at least என்ன இங்கே கூட்டுருவாங்க.
ஓகே.
வீட்டில் இருந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து அங்கே எங்கே எங்கே எங்கெங்கே புறக்கி புறக்கி சில நேரம் ஐம்பதாயிரம் வாங்க, சில நேரம் அறுபத்தஞ்சாயிரம் வாங்க, சில நேரம் இருபதாயிரம் வாங்க, இருபத்தஞ்சாயிரம் வாங்க.
ஓகே.
சி காசுங்கிறது அப்படி தான் சேர்க்கணும்.
கரெக்ட்.
எந்த காசும் எக்ஸ் செலவுக்கு அப்புறம் முடி இருக்கிறது எந்த எப்படியாவது இந்த இந்த ஏரியாவுக்கு கொண்டு வந்துடும், investment டுக்கு ஏரியாவுக்குள்ள அப்படிங்கிற ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு அர்ஜ் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
கரெக்ட். கரெக்ட்.
எப்படியாவது எவ்வளவாவது சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. So minimum twenty percent save பண்ணணும். பட் இன்னொரு முக்கியமான விஷயம், தயவு செய்து investment பண்ணுறோன்னு சிலவங்க வந்து ஃபுல் டைமாக அதை உட்காந்து பார்க்குறாங்க. ஃபுல் டைம் பார்த்தா உங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் தான் போகும்.
Correct. கரெக்ட்.
ஏன்னா ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். நீங்கள் ப்ரொஃபஷனல் கிடையாது, நீங்கள் எமோஷ்னலாக அதை அணுகுவீங்க. எமோஷ்னலாக அணுக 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 பயம் வரும்போது எக்ஸிட் ஆகிடணுங்கிறது வரும். பீக்கில் இருக்கும்போது ப்ராஃபிட் புக் பண்ணி வேறு அசெட் ரீபேலன்சிங் பண்ணுங்கிறது தோணாது. எமோஷன்ஸே விளையாடுங்கிறதுனால ஒரு இன்வெஸ்டர் தானாக ஃபுல் டைம் எக்ஸ்பர்ட் அவர் இல்லைங்கிறதுனால ஃபுல் டைம் அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகவே கூடாது. நான் ஒரு காலேஜுக்கு செஷன் எடுக்க போயிருந்தேன்.
Correct.
UG படிக்கிற பசங்க, BCom பசங்க, அதில் செகண்ட் இயர் தேர்ட் இயர் பசங்களாம் வந்து செகண்ட் இயர் பையன் ஈக்விட்டி இன்வெஸ்ட் பண்ணிட்டு சார் இதெல்லாம் ஓகே சார் அப்படின்னு சொல்கிறான்.
Correct. கரெக்ட்.
இது ஒரு பக்கம் ஆரோக்கியமாக இருந்தாலும், ஆனால் இவங்கள்ட்ட மியூச்சுவல் ஃபண்ட்னா இல்லை சார் ஈக்விட்டி தான் சார் பயங்கரமாக போகுது.
கரெக்ட்.
அவன் எக்ஸ்பர்ட்னு நினச்சிக்கிறான்.
கரெக்ட்.
இதுவும் நான் சொன்னது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த காலகட்டத்தில் தான் அது அவங்க கேரிடவே ஆயிடுறான்.
ம்.
ஈக்விட்டி தான் ஜாஸ்தி போகும். ஆக்சுவலி சிறு முதலீட்டாளர்கள் ஆக்சுவலி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் தான் ஆரம்பிக்கணும்.
Correct
அதுக்கப்புறம் தான் ஈக்விட்டியை நோக்கி போகணும். அண்ட் ரொம்ப டேஞ்சரான விஷயம் என்னன்னா bitcoin.
correct crypto coin.
யா கிரிப்டோவில் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிறதுக்கு அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு இன்வெஸ்டர் வந்துட்டாங்க.
ம்
மியூச்சுவல் ஃபண்ட் டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா யூடிஐ ரூபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து இருக்கு.
கரெக்ட்.
ஸோ மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் எண்பதுகளில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நாற்பது வருஷத்துக்கு மேலே மியூச்சுவல் ஃபண்ட் நிலவில் இருக்கு.
இருக்கு.
கிட்டத்தட்ட நம்ம ஆறு ஏழு வருஷமாக தான் கிரிப்டோ பற்றி கேட்டுட்டு இருக்கோம்.
கரெக்ட்
அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு முதலீட்டாளர் அதில் வந்துடுறாங்க. ஏன்னா ஏறுது, அது ஏன் இறங்குதுன்னு தெரியாது, ஏன் ஏறும்னு தெரியாது.
கரெக்ட் கரெக்ட்
அதுதான் கிரிப்டோ. ஸோ இந்த மாதிரி தவறுகள் பண்ணுற நிறைய டைரக்ட் இக்விட்டி தான் எனக்கு வேணும், கிரிப்டோ தான் காசு ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு போய் விழுற இன்வெஸ்டரும் நிறைய பார்க்குறோம்.
கரெக்ட்.
அது அதுவும் அவாய்ட் பண்ணணும். நான் முன்னாடி சொன்ன எடுத்துக்காட்டுல இன்ஸ்பிரேஷன் இருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்களை டிஸ்கரேஜும் பண்ணணும்.
மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள், ஒரு முதலீட்டாளர் எந்தெந்த விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறத எடுத்து சொன்னார் கிருஷ்ணதாசன் சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி sir. Thank you thank you.
Thank you.
Vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான VIKATAN WEALTH PRIVATE LIMITED Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ஏஆர்என் எண் மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.